கதிரும் உந்தன் காட்சி தெரியுது. நீல கடலலைகள் நனங்கு நெழுந்து நடனம் புரியுது. கதிரும் உந்தன் காட்சி தெரியுது. நீல கடலில் நலிந்தெழுந்து நடனம் புரியுது.
கடலலை கலையாதது
கலையாதது நிலையாகுது
நிலையாகுது கதியாகுது
கதியாகுது. கால இளம் கலினின் உந்தன் காட்சி தெரியுது. நீல கடலலைகள் நனிந்தெழுந்து நடனம் புரியுது. வஞ்சலி உன்
மேனி மின்னுது
மேனி மின்னுது.
அந்த கோலம் கண்டு உள்ளம் கொள்ளை
கோலம் கண்டும் உள்ளம் கொள்ளை
உவகை கொள்ளுது.
முகனை கொள்ளுது.
குமரா உனை
குமரா உன்னை
மனம் நாடுது
மனம் நாடுது
கூத்தாடுது.
கூத்தாடுது. இளம் கதிரின் உந்தன் காட்சி தெரியுது. நீல கடலலைகள் மயில் எழுந்து நடனம் புரியுது.
சோலை மலர் கூட்டம் உந்தன்
சோலையிலே கூட்டம் உந்தன்
தோற்றம் கொள்ளுது.
தோற்றம் கொள்ளுது.
சிவ சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சிவ சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்
சிவ என்று சொல்லுது
என்று சொல்லுது.
சுகமாகுது
சுகமாகுது குருநாதனே
குகநாதமே சொல்லாகுது முருகா
சொல்லானது முருகா. கால இளம் கலின் உந்தன் காட்சி தெரியுது. நீல கடலைகள் மயில் எழுந்து நடனம் புரியுது.
வேலை ஏந்தும் வீரம் வெற்பின்
வேலை இந்த வீரம் வெற்பின்
சிகரமாகுது.
சிகரமாகுது.
வேலை ஏந்தும் வீரம் வெற்பின் சிகரமாகுது.
வீர வீரமெட்டும்
வேலை ஏந்தும்
வேலை ஏந்தும் வேலன் விற்பில் சிரகமாகுது.
வெற்றி வேல் சக்தி வேலா என்றே
சக்தி வேலாயன்
வெற்றி வேல்
வெற்றி சக்தி வேல் வேலாய் என்று
சேவல் கூவுது,
சேவல் கூவுது,
வினை ஓடுது,
வினை ஓடுது,
வடிவேலது துணையாகுது முருகா.
வடிவேலது துணையாகுது முருகா. கால இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. நீல கடலலைகள் நனைந்திழுந்து நடனம் புரியுது.
பார்க்கின்ற காட்சியெல்லாம்
பார்க்கின்ற காட்சியெல்லாம்
நீயாகவே
நீயாகவே நான்
நான் பாடுகின்ற பாட்டெல்லாம்
பாடுகின்ற பாட்டெல்லாம்
உனக்காகவே
உனக்காகவே
உருவாகுது,
உருவாகுது, திருவாகுது.
திருவாகுது குருநாதனே முருகா.
குருநாதனே முருகா. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. நீல கடலலைகள் மயில் எழுந்து நடனம் புரியுது.
குருநாதனே முருகா.
குருநாதனே முருகா.
சுவாமிநாதனே முருகா.
சாமிநாதனே முருகா.
குருநாதனே முருகா.
குருநாதனே முருகா.
சுவாமிநாதனே முருகா.
சாமிநாதனே முருகா.